அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, எதிரானவைகள் வாய்க்காதே போகும் என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். மந்திரவாதிகள், பில்லி சூன்யம் செய்கிறவர்கள், குறி சொல்லுகிறவர்கள் இன்றும் தேசத்தில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தீமையான பல காரியங்களை மற்றவர்களுக்கு தங்களுடைய மந்திரத்தின் மூலமாக பலவிதமான பொய்யான காரியங்கள் மூலமாக அநேகருக்கு தீமையை கொண்டு வருகிறார்கள். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நாம் இப்படிப்பட்டவர்களை குறித்து பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அந்த நாட்களிலேயே மந்திரவாதிகள் இருந்தார்கள். எகிப்தின் அரண்மனையிலே மந்திரவாதிகள் இருந்தார்கள். ஆதி அப்போஸ்தலர் காலத்திலும் மந்திரவாதிகள் இருந்தார்கள். தீமை செய்கிறவர்கள் இருந்தார்கள், குறி சொல்லுகிறவர்கள் இருந்தார்கள், பில்லி சூன்யம் செய்கிறவர்கள் இருந்தார்கள். ஆனால் எதுவுமே தேவ பிள்ளைகளை ஒரு நாளும் ஒருபோதும் மேற்கொள்ளுவதில்லை. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்துகிறார். என்று ஆண்டவருடைய பிள்ளைகள் கூட இப்படிப்பட்ட சில காரியங்களை குறித்து பயப்படுகிறதை நான் அறிந்திருக்கிறேன். எனக்கு விரோதமாக இவர்கள் ஏதோ செய்கிறார்கள், எனக்கு விரோதமான பலவிதமான காரியங்களை முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறார்கள், ஏதேதோ செய்து என்னை இரவு வேளைகளிலே பயமுறுத்துகிறார்கள் என்று சொல்லி இப்படிப்பட்ட சில சூழ்நிலைகளை பார்த்து தெய்வ பிள்ளைகள் கூட பயப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்துகிறார். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. எந்த தீங்கும் உங்களை மேற்கொள்ள முடியாது. இதோ இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தரின் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அருமையான நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதத்திலே சொல்லப்பட்ட வார்த்தைகளை தினந்தோறும் நினைவு கூறுங்கள். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் பயந்து கொண்டிருக்கிற காரியத்தை ஆண்டவர் இந்த காலை வேளையிலே அதிலிருந்து வெளியே வரும்படி இந்த வார்த்தை அனுப்புகிறார். இனி நீங்கள் தீங்கை காண்பதே இல்லை. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் எழும்பினாலும் அது தேவ பிள்ளைகளை ஒன்றுமே செய்ய முடியாது. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? இங்கே கூட ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பிலேயாம் என்கிற ஒரு குறி சொல்லுகிற ஒரு தீர்க்கதரிசியை பாலாக் என்கிற ராஜா கொண்டு வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் சபிக்க நினைக்கிறான். அப்பொழுது அந்த பிலேயாம் மூலமாக ஆண்டவர் வெளிப்படுத்தின வார்த்தை, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஆவிக்குரிய இஸ்ரவேலராக ஜீவியுங்கள். ஆண்டவருடைய வழியிலே நடவுங்கள். உங்களுக்கு விரோதமாய் எப்பேற்பட்ட ஆயுதம், எப்பேற்பட்ட மனிதர்கள், எப்பேற்பட்ட தீங்கு வந்தாலும் அது உங்களை மேற்கொள்ள முடியாது. மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன், இனி நீங்கள் தீங்கை காண்பதில்லை. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் செயல்படாது. இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் வாய்க்காதே போகும். செபிப்போமா? அன்பு தகப்பனே, எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி எங்களை விடுவிக்கிற எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர், இந்த காலை வேளையிலே நீர் வெளிப்படுத்தின இந்த சத்தியத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஒரு நாளும் ஒருபோதும் தேவ பிள்ளைகளை எந்த எதிரான காரியங்களும் மேற்கொள்ள முடியாது என்கிற மேலான சத்தியத்தை வெளிப்படுத்தினீர். உம்முடைய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகள் பலப்பட உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இனி நீங்கள் தீங்கை காண்பதில்லை. ஆமேன்.